sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை தசமி திதி. நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் பகல் பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. பகல் பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை, அதாவது ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. இது என்ன ஆதித்ய ஹஸ்த யோகம் சொல்லி பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை நாளும் இந்த ஹஸ்த நட்சத்திரமும் ஒன்றாக இணைகின்ற நாளை ஆதித்ய ஹஸ்த யோகம் சொல்லுவார். நம்ம ஏற்கனவே ஆனி மாசத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து ஆழ்ந்த அறிவினை தரக்கூடிய ஒரு ஆனி மாதம் சொல்றோம். அந்த மாதிரி ஒரு ஆனி மாதத்திலே இந்த ஆதித்ய ஹஸ்த யோகம் என்பது வருவது இன்னமும் சிறப்பு. ஆக இன்றைய தினம் என்ன பண்ணணும்னு சொன்னா, இன்னைக்கு சண்டே லீவு நாள் தான், நான் வீட்டில் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு இருக்காம இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கா இல்லையா, இந்த பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களும் சரி, கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் சரி, குறிப்பாக ஆராய்ச்சி மாணவர்களும் சரி, இன்றைய தினத்திலே இந்த ஆதித்ய ஹஸ்த யோக நாளிலே ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட்னு சொல்றா இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு பார்க்க வேண்டியது ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி இந்த மேக்ஸ்ல பார்க்கும்போது இந்த ட்ரிக்னாமெட்ரிங்கிறது ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட்ஸான்னு சொல்லி இந்த நைன்த்து டென்த்து பசங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பா. அவெல்லாம் இந்த ட்ரிக்னாமெட்ரியை எடுத்து வச்சுட்டு படிக்க வேண்டியது இந்த நாள்ல ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா இந்த ஆதித்ய ஹஸ்த யோகம் என்பது இந்த நாளானது அந்த ரேடியேஷன் சொல்றோம் இல்லையா, அது நம்முடைய மூளையை தூண்டக்கூடிய வகையிலே அமையும்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். இது போக இன்றைய தினமானது பாப ஹர தசமி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. அதாவது செய்கின்ற பாபங்களை நீக்கக்கூடிய ஒரு தசமி திதியை உடைய ஒரு நாளாக இந்த நாளானதும் பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பார்த்தோம்னா சென்னையை பொறுத்தவரை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், இது வந்து ஒரு நீண்ட பகல் பொழுதினை உடைய மாதம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரிய அஸ்தமனம் அப்படிங்கிறது ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தான் வருது. அந்த கணக்கிலே இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நாலு மணி ஐம்பத்தேழு நிமிஷத்துக்கு தான் ஆரம்பிக்குது. ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்குமே ராகு காலம் தான். இதே மாதிரி இன்றைய தினத்தினுடைய யமகண்டம்னு சொல்லி பார்த்தோம்னா மதியம் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த சூல தோஷம்ங்கிறது இருக்கு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் செய்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, லக்ஷ்மி கடாட்சத்தை அடைவது எப்படி அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு முறை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அப்படியே அந்த ஒரு கடை வீதியை பார்த்து நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். அப்படியே அந்த கடத்தெருல நடந்து போகும் பொழுது எதிரே ஒரு முதியவருங்கிறவர் நடந்து வந்துட்டு இருக்கார். அவருடைய உருவத்தை பார்த்தாலே அவர் வந்து ரொம்ப பண கஷ்டத்தை படுறார் அப்படிங்கிற மாதிரி தெரிகிறது. இது போக அவரை பத்தி இவாளும் கேள்விப்பட்டிருக்கா, அவருக்கு ரெண்டு பொன் குழந்தைகள் இருக்கா, மனைவி மகளோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார், அதாவது வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அர்ஜுனன் என்ன பண்ணான்னு சொன்னா, அவர் கிட்ட வந்த உடனே தன்னிடம் இருந்த ஒரு ஆயிரம் பொற்காசுகள் எடுத்து அவர் கையில கொடுக்குறாராம். கொடுத்து இதை வச்சு நீங்க உங்களுடைய குடும்பத்தை சமாளித்து கொள்ள வேண்டியது, உங்களுடைய செலவுகளெல்லாம் பார்த்துக்க வேண்டியதுன்னு சொல்லி ஒரு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தாராம். இதை வாங்கிட்ட உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த முதியவருக்கு. ஆகா, நமக்கு ஆயிரம் பொற்காசு கிடைச்சிடுச்சு, இதை வச்சு நம்ம ரெண்டு குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணிடலாம், எப்படியோ வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போறாராம். அப்படி அவர் செல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தா, ஒரு திருடன் அவரிடம் இருந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கா. ஒரு திருடன் பார்த்துட்டு அந்த திருடன் என்ன பண்ணான்னு பார்த்தோம்னா, அவர்கிட்ட இந்த ஆயிரம் பொற்காசுகளையும் திருடிண்டு ஓடி போயிடுறா. இவர் வந்து ஐயோ என்னடா இது கையில கிடைச்சது நம்மளால அனுபவிக்க முடியலையே, கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு தன்னுடைய தலைவிதியை நொந்து கொண்டே போயிட்டாராம். மறுபடியும் அடுத்த வாரம் இந்த இதே மாதிரி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் கடத்தல நடந்து வந்தாங்களாம். அப்பயும் இந்த முதியவர் பார்த்தோம்னா வறிய நிலையிலேயே நடந்து கொண்டு வந்து கொண்டிருந்தாராம். இதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டான்னு சொன்ன உடனே, அடடா இவருடைய தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில இருந்த ஒரு உயர்ந்த மாணிக்க கல்லை உடைய ஒரு மோதிரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயர்ந்த ஒரு மாணிக்க கல்லையே எடுத்து அவர்கிட்ட கொடுத்து இதை வச்சு உங்களுடைய செலவுகள்லாம் நீங்க சமாளிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்தாராம். இதை வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னா பத்திரமா, ஏன்னா போன தடவை மிஸ் பண்ணிட்டார் இல்லையா, திருட அடிச்சுட்டு போயிட்டா, இதை எப்படி யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போகணும்னு சொல்லி ரொம்ப பத்திரமா எடுத்துட்டு போய் வீட்டுல கூட தன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட கூட சொல்லாம என்ன பண்ணாரா, பரண மேல ஒரு பானை இருந்துச்சான், அந்த பானைக்குள்ள போட்டு பத்திரமா வச்சுட்டாராம் இவரு. இதை தெரியாத அவருடைய மனைவி என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, மறுநாள் வந்து ஆத்துல போய் தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி அந்த பானையை எடுத்துட்டு போய் ஆறுல போய் தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தாளாம். அப்படி தண்ணி எடுக்கும் பொழுது அந்த மாணிக்க கல்லானது அந்த ஆற்றிலே விழுந்து விடுகிறது. அதை ஒரு மீன்கிறது முழுங்கிடுறது. இவளுக்கு அதெல்லாம் தெரியாது. இவ பாட்டி தண்ணி எடுத்துட்டு வரா. இவ பானையில தண்ணி எடுத்துட்டு வர்றதை பார்த்த உடனே இந்த முதியவர் பதறி போய் எங்கேருந்து பானையை எடுத்தேன்னு கேட்டா, அந்த பரண மேல தான் எடுத்தேன்னு சொன்ன உடனே ஒரு சத்தம் போடுறார். அந்த பானையை திறந்து பார்த்தா அந்த பானைக்குள்ள அந்த மாணிக்க கல்லுங்கிறது இல்லை. சரி, ஆத்தோட போயிருச்சு, இதான் நம்முடைய தலைவிதி போல இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பயும் நொந்து போயிட்டாராம். திரும்ப அவர் அடுத்த வாரம் இதே மாதிரி அவர் அந்த கடத்தெருல நடந்து வரார். இதே மாதிரி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நடந்து வரா. இதை பார்த்த உடனேயே அர்ஜுனனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னதான் ஆச்சுன்னு கேட்டது நடந்தது சொன்னாராம். அதை பார்த்த உடனே கிருஷ்ணா பாத்தியா இவருக்கு, இவர் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்ட கட்டையா இருக்கார் பாரு, இவருக்கு ஒண்ணுமே இது ஒன்றும் சரியா வரலையே அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து ரொம்ப நொந்து போய் சொன்னானாம். அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், நீ ரொம்ப பெருசாலாம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அவருக்கு ரெண்டே ரெண்டு வெள்ளி காசை மட்டும் கொடு போதும், ரெண்டு வெள்ளி காசை மட்டும் கொடுத்து விடு அப்படின்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு வெள்ளி காசு என்ன பண்ணிடும் இவருக்கு, நம்ம பெருசா கொடுத்து கூட இவர் ஒன்றும் உபயோகப்படலையேன்னு சொல்லிட்டு ரெண்டு வெள்ளி காசை எடுத்து அவர் கையில கொடுத்தாராம். அதை வாங்கிட்டு நமக்கு இவ்வளவுதான் கிடைச்சது போல இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ வந்து கிருஷ்ணனை பார்த்து அர்ஜுனன் கேட்டானா, இந்த ரெண்டு வெள்ளி காசு என்ன பண்ணிடும் அவர் போய் அவர் கொடுக்க சொன்னே அப்படின்னா, எனக்கும் தெரியாது என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாவா, நம்ம அவரை ஃபாலோ பண்ணி போவோம்னு சொல்லி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்களாம். அப்படி போகும்பொழுது இந்த கடத்தெருல வந்து ஒருத்தன் மீன் வித்துக்கிட்டு இருக்கான். அந்த மீன் பார்த்தோம்னா உயிரோட இருக்கக்கூடிய மீனாம். இந்த உயிர் விரால்னா சொல்லுவா தெரியுமா, அது நிறைய அப்படியே நெளிஞ்சிட்டே இருக்கும் அந்த மீன்லாம். அதாவது தண்ணிலேருந்து எடுத்து போட்டா கூட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு உயிர் வாழக்கூடிய மீன்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மீன் வந்து வெளியே த தரையில துடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த மீனை ஒருத்தன் வித்துன்னு இருந்தானாம். அதை பார்த்த உடனே இந்த முதியவருக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு பரிதாபம்ங்கிறது வந்துருச்சு. இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு வெள்ளி காசை எடுத்துட்டு போய் நம்ம என்ன பண்ண போறோம், அதுக்கு இந்த காசுக்கு இந்த மீனை வாங்கிட்டு போய் ஆத்துல கொண்டு போய் விட்டோம்னா ஒரு புண்ணியமாச்சும் கிடைக்குமே, ஒரு உயிரை காப்பாற்றிய புண்ணியமாவது கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அந்த மீன்காரன்ட்ட விலை கேட்டாரா, ரெண்டு வெள்ளி பணம் சொன்னானா, ரெண்டு மீனையும் வாங்கிட்டு போய் ஒரு மீனை என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா ஆத்துல விட்டுட்டார். இன்னொரு மீனை விட போகும்போது பார்த்தா அதனுடைய தொண்டைக்குள்ள ஏதோ சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா கையை விட்டு எடுத்தா இவர் தொலைச்ச அந்த மாணிக்க கல்லாம், அந்த மாணிக்க கல்லை தானே முழுங்கிருச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதை கையில எடுத்துட்டார். மாணிக்க கல்லை கையில எடுத்துட்டு இந்த மீனை ஆத்துல விட்டுட்டு கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு கத்துனாராம். ஏன்னா அந்த மாணிக்க கல் கைடுச்சு கையில கிடைச்சிருச்சு இல்லையா, அடடா கிருஷ்ணா உன் கருணையே கருணைங்கிற எண்ணத்துல கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சத்தம் போட்டாராம். இவர் சத்தம் போடுறதை பார்த்தோன்னே அங்கேருந்து ஒருத்தன் குடுகுடுன்னு ஓடினானா. யார் ஓடுறான்னு பார்த்தா தன்னை பார்த்துத்தான் இவர் இப்படி கத்துகிறார், தன்னை மாட்டிவிட மாட்டிவிட எண்ணிதான் இவர் கத்துறான்னு சொல்லிட்டு அந்த திருடன் ஓடுறானா. எவன் ஒருவன் இவரிடமிருந்து ஆயிரம் பொற்காசுகளை திருடி கொண்டு சென்னானோ அவன் தான் ஓடிட்டு இருந்தானா. அவனை போய் இந்த கிருஷ்ணனும் அர்ஜுனனும் உடனே பிடிச்சிட்டாளாம். ஏன்னா இவன் ஃபாலோ பண்ணிட்டே போறான் இல்லையா, இவர் கத்துறதை பார்த்துட்டு இந்த திருடன் ஓடுறான், இவன் தான் திருடி இருப்பான்னு சொல்லி அவனை போய் பிடிச்சு அவனிடம் இருந்த ஆயிரம் பொற்காசுகளையும் வாங்கி இவர்கிட்டயே கொடுத்துட்டாளாம். கொடுத்த உடனே அவருக்கு லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது வந்துருது இல்லையா. இப்போ அர்ஜுனன் சொன்னானாம், இது என்ன அதிசயம், இவர் போன வாரம் ஆயிரம் பொற்காசு கொடுத்தோம் அனுபவிக்க தெரியல, மாணிக்க கல்லை கொடுத்தோம் அப்பயும் அனுபவிக்க தெரியல, ரெண்டே ரெண்டு வெள்ளிக்காசை கொடுத்தோம் இவர் இழந்த லக்ஷ்மி இவருக்கு திரும்பி வந்துருச்சு பாத்தீங்களா கிருஷ்ணான்னு சொல்லும் பொழுது, அப்பொழுதுதான் கிருஷ்ணன் சொன்னானா, முதலிலே நீ ஆயிரம் பொற்காசு கொடுத்த, தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே அதை பயன்படுத்தணும்னு நினைச்சாரு, தாம் பொண்களுக்கு அதை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாரு, தன்னுடைய குடும்பத்தை இதனை கொண்டு காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் நினைச்சிட்டு எடுத்துட்டு போனார். அதே மாதிரி ரெண்டாவதா நீ வந்து என்ன பண்ண, ஒரு மாணிக்க கல்லை கொடுத்த, அதையும் யாருக்கும் தெரியாம பத்திரப்படுத்தி வைக்கணும்னு சொல்லி எவர் ஒருவரும் இதை பிடுங்கி கொண்டு சென்று விடக்கூடாது என்ற எண்ணத்திலே அதையும் தான் தனக்குன்னு சொல்லி எடுத்துட்டு போனார். அப்பயே அதை அவர்கிட்ட நிக்கல. அதே நேரத்திலே நீ ரெண்டே ரெண்டு வெள்ளி பணம் கொடுத்தா கூட அதை என்ன பண்ணார், ஒரு உயிரினத்தை காப்பாற்றுவதற்கு அது பயன்படட்டுமே, மற்றவர்களுக்கு அது உபயோகப்படட்டுமே என்ற எண்ணத்திலே அந்த மீனை வாங்கி ஆத்துல விட்டார் இல்லையா, அந்த புண்ணியத்தின் மூலமாகத்தான் அவர் இழந்த லக்ஷ்மி கடாட்சம் என்பது அவரை வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, எவன் ஒருவன் தான் தனக்கு என்று சேர்த்து வைத்துக் கொள்கிறானோ, சுயநலத்தோடு செயல்படுகிறானோ, அவனிடத்திலே லக்ஷ்மியானவள் நீண்ட நாட்களுக்கு தங்கி இருக்க மாட்டாள். அதே நேரத்திலே எவன் ஒருவன் தான் தனக்குன்னு நினைக்காம, பணத்தை பத்தி எதிர்பார்க்காம மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறானோ, மற்றவர்களுக்காக மற்றவருடைய உயிரை காப்பதற்காக அந்த புண்ணியத்திற்காக எவன் ஒருவன் செலவிடுகிறானோ அவனிடத்திலே தானாகவே லக்ஷ்மி என்பவள் வந்து சேர்வாள் அப்படிங்கிறது தானே இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானுடைய திருவள்ளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.